மயிலாடுதுறை சீனிவாசபுரத்தில் வக்ஃப் சட்டத்திற்கு எதிராக இஸ்லாமியர்கள் ஜூம்ஆ தொழுகைக்கு பின்னர் கண்டன முழக்கமிட்டனர். கொட்டும் மழையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மயிலாடுதுறை, பூம்புகார் எம்எல்ஏக்கள் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று முழக்கம் எழுப்பினர். வக்ஃபு திருத்தச் சட்டம் கொண்டு வந்த மத்திய அரசை கண்டித்து மயிலாடுதுறை ஸ்ரீனிவாசபுரத்தில் உள்ள மௌலானா ஜாமியா மஸ்ஜித்தில் ஜமாஅத் தொழுகை நடத்திய இஸ்லாமியர்கள் தொழுகைக்கு பின்னர் வக்ஃபு சட்டத்திற்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் நடத்திய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் நூருல்லா தலைமை வகித்தார். இதில் மயிலாடுதுறை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ராஜகுமார் எம்எல்ஏ, திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் எம்எல்ஏ உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றி பேசினர். இதில் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் இஸ்லாமியர்கள் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃபு சட்டத்திற்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். ரத்து செய், ரத்து செய். இறைவன் சொத்தை அபகரிக்காதே, இறைவன் சொத்தை அபகரிக்காதே. அழிவு நிச்சயம். முஸ்லிம்களை வஞ்சிக்காதே, பிரிக்காதே, பிரிக்காதே. மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.